Hi, praise the Lord. Welcome to Word of Life Bible Quiz channel. இது வேத வினாவிடை ஏசாயா 5. யாருக்கேற்ற ஒரு பாட்டை பாடுவேன் என்று ஏசாயாவில் கூறப்பட்டுள்ளது? தன் நேசருக்கேற்ற. யாரிடத்தில் ஒரு பாட்டை பாடுவேன் என்று ஏசாயாவில் கூறப்பட்டுள்ளது? தன் நேசரிடத்தில். எதை குறித்து ஒரு பாட்டை பாடுவேன் என்று ஏசாயாவில் கூறப்பட்டுள்ளது? தன் நேசருடைய திராட்சத் தோட்டத்தை குறித்து. நேசருக்கு எங்கு ஒரு திராட்சத் தோட்டம் உண்டு என்று ஏசாயாவில் கூறப்பட்டுள்ளது? மகா செழிப்பான மேட்டிலே. நேசர் திராட்சத் தோட்டத்தை என்ன செய்தார்? அதை வேலியடைத்து அதிலுள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சை செடிகளை நட்டினார். நேசர் திராட்சத் தோட்டத்தின் நடுவில் எதை உண்டு பண்ணினார்? ஒரு கோபுரத்தை கட்டி அதில் ஆலையையும் உண்டு பண்ணினார். நேசர் திராட்சத் தோட்டத்தின் நடுவில் ஆலையை உண்டு பண்ணி எதற்கு காத்திருந்தார்? திராட்சத் தோட்டம் நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். திராட்சத் தோட்டம் எப்படிப்பட்ட பழங்களை தந்தது? கசப்பான பழங்களை. யாரை தனக்கும் தன் திராட்சத் தோட்டத்துக்கும் நியாயம் தீருங்கள் என்கிறார் நேசர்? எருசலேமின் குடிகளையும் யூதாவின் மனுஷரையும். நான் என் திராட்சத் தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையை அதற்கு நீ செய்யலாம் என்று கேட்டது யார்? நேசர். அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று நான் காத்திருக்க அது கசப்பான பழங்களை தந்ததென்ன என்று கேட்டது யார்? நேசர். நேசர் எதை உங்களுக்கு அறிவிப்பேன் என்கிறார்? தன் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை. நேசர் திராட்சை தோட்டத்தின் எதை எடுத்து போடுவேன் என்கிறார்? அதன் வேலியை. நேசர் திராட்சை தோட்டத்தின் வேலியை எடுத்து போட்டால் அது என்ன ஆகும் என்கிறார்? அது மேய்ந்து போடப்படும் என்கிறார். நேசர் திராட்சை தோட்டத்தின் அடைப்பை தகர்த்து போட்டால் அது என்ன ஆகும் என்கிறார்? அது மிதியுண்டு போம் என்கிறார். நேசர் திராட்சை தோட்டத்தை என்ன செய்வேன் என்கிறார்? பாழாக்கி விடுவேன் என்கிறார். திராட்சை தோட்டத்தின் கிளை நறுக்கப்படாமலும் களை கொத்தி எடுக்கப்படாமலும் போவதினால் என்ன ஆகும் என்கிறார் நேசர்? முட்செடியும் நெரிஞ்சலும் முளைக்கும் என்கிறார்.
எதற்கு கட்டளையிடுவேன் என்கிறார் நேசர்? திராட்சத் தோட்டத்தின் மேல் மழை பெய்யாதபடிக்கு மேகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்கிறார் நேசர். நேசர் யார்? சேனைகளின் கர்த்தர். திராட்சத் தோட்டம் யாருடையது? சேனைகளின் கர்த்தருடையது. திராட்சத் தோட்டம் யார்? இஸ்ரவேலின் வம்சம். சேனைகளின் கர்த்தருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று யார்? யூதாவின் மனுஷர். சேனைகளின் கர்த்தர் எதற்கு காத்திருந்தார்? நியாயத்துக்கு. நியாயத்துக்கு பதில் யூதாவில் இருந்தது என்ன? கொடுமை. நீதிக்கு காத்திருந்தவர் யார்? சேனைகளின் கர்த்தர். நீதிக்கு பதில் யூதாவில் இருந்தது என்ன? முறைப்பாடு. தாங்கள் மாத்திரம் தேசத்தின் நடுவில் வாசமாயிருக்கும்படி மற்றவர்களுக்கு இடமில்லாமற் போகும் மட்டும் என்ன செய்கிறார்கள்? வீட்டோடே வீட்டை சேர்த்து வயலோடே வயலை கூட்டுகிறார்கள். யாருக்கு ஐயோ? வீட்டோடே வீட்டை சேர்த்து வயலோடே வயலை கூட்டுகிறவர்களுக்கு ஐயோ! வீட்டோடே வீட்டை சேர்க்கிற திரளான வீடுகள் என்ன ஆகும் என்கிறார் சேனைகளின் கர்த்தர். பாழாகும் என்கிறார். எப்படிப்பட்ட வீடுகள் குடியில்லாதிருக்கும் என்கிறார் சேனைகளின் கர்த்தர். பெரியவைகளும் நேர்த்தியானவைகளுமாகிய வீடுகள். பத்தேர் நிலமாகிய திராட்சத் தோட்டம் எவ்வளவு ரசம் தரும்? ஒரே படி ரசம். ஒரு கல விதை எவ்வளவு விளையும்? ஒரு குறுணி. எதை நாடி அதிகாலமே எழுந்து தரித்திருக்கிறார்கள்? சாராயம். எது தங்களை சூடாக்கும் என்று தரித்திருக்கிறார்கள்? மதுபானம். யாருக்கு ஐயோ? இருட்டி போகுமளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ! இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்கள் எதை வைத்து விருந்து கொண்டாடுகிறார்கள்? சுரமண்டலம், தம்பூரு, மேளம், நாகசுரம், மதுபானம். இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்கள் எதை நோக்குகிறது இல்லை? கர்த்தரின் கிரியையை.
இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்கள் எதை சிந்திக்கிறதும் இல்லை? கர்த்தருடைய கரத்தின் செய்கையை. கர்த்தருடைய ஜனங்களில் கடினம் உள்ளவர்கள் எதனால் தோய்ந்து போகிறார்கள்? பட்டினியினால். கர்த்தருடைய ஜனங்களில் திரளான கூட்டத்தார் எதனால் நாவரண்டு போகிறார்கள்? தாகத்தால். எது தன்னை விரிவாக்கியது? பாதாளம். பாதாளம் தன்னை விரிவாக்கி என்ன செய்தது? தன் வாயை ஆவென்று மட்டில்லாமல் திறந்தது. பாதாளத்திற்குள் எது இறங்கி போகும்? கர்த்தருடைய ஜனங்களின் மகிமையும் அவர்கள் திரள் கூட்டமும் அவர்கள் ஆடம்பரமும். பாதாளத்திற்குள் யார் இறங்கி போவார்கள்? கர்த்தருடைய ஜனங்களில் களி கூறுகிறவர்கள். யார் தாழ்த்தப்படுவான்? சிறியவன். யார் தாழ்ச்சி அடைவான்? பெரியவன். யாருடைய கண்கள் தாழ்ந்து போம்? மேட்டிமையானவர்களின் கண்கள். சேனைகளின் கர்த்தர் எதனால் உயர்ந்து விளங்குவார்? நியாய தீர்ப்பினால். நீதியினால் பரிசுத்தராய் விளங்குபவர் யார்? பரிசுத்தமுள்ள தேவன். பரிசுத்தமுள்ள தேவன் நீதியினால் பரிசுத்தராய் விளங்கும் போது எது கண்டவிடமெல்லாம் மேயும்? ஆட்டுக்குட்டிகள். பரிசுத்தமுள்ள தேவன் நீதியினால் பரிசுத்தராய் விளங்கும் போது கொழுத்தவர்களுடையதாய் இருந்து பாழாய் போன நிலங்களை அனுபவிப்பவர்கள் யார்? பரதேசிகள். மாயையின் கயிறுகளால் எதை இழுத்து கொண்டு வருகிறவர்களுக்கு ஐயோ! அக்கிரமத்தை. வண்டியில் வடங்களால் எதை இழுத்து கொண்டு வருகிறவர்களுக்கு ஐயோ! பாவத்தை. கர்த்தர் எதை சீக்கிரமாய் நடப்பிக்கட்டும் என்று சொல்லுகிறவர்களுக்கு ஐயோ! தமது கிரியையை. எது சமீபித்து வரட்டும் என்று சொல்லுகிறவர்களுக்கு ஐயோ! இஸ்ரவேலின் பரிசுத்தருடைய ஆலோசனையை நாம் அறியும்படி. தீமையை என்னவென்று சொல்லுகிறவர்களுக்கு ஐயோ! நன்மை. நன்மையை என்னவென்று சொல்லுகிறவர்களுக்கு ஐயோ! தீமை. இருளை எப்படி பாவிக்கிறவர்களுக்கு ஐயோ! வெளிச்சமாய். வெளிச்சத்தை எப்படி பாவிக்கிறவர்களுக்கு ஐயோ! இருளாய். கசப்பை என்னவென்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ! தித்திப்பு. தித்திப்பை என்னவென்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ! கசப்பு.
தங்கள் பார்வைக்கு எப்படி இருக்கிறவர்களுக்கு ஐயோ! ஞானிகளாய். தங்கள் எண்ணத்துக்கு எப்படி இருக்கிறவர்களுக்கு ஐயோ! புத்திமான்களாய். எதை குடிக்க வீரரானவர்களுக்கு ஐயோ! சாராயம். எதை கலந்து வைக்க பராக்கிரமசாலிகளுமாய் இருக்கிறவர்களுக்கு ஐயோ! மது. எதற்காக குற்றவாளியை நீதிமானாக தீர்க்கிறவர்களுக்கு ஐயோ! பரிதானத்திற்காக. நீதிமானுக்கு விரோதமாய் எதை புரட்டுகிறவர்களுக்கு ஐயோ! நீதிமானின் நியாயத்தை. ஜனங்களின் வேர் எது எதை பட்சிப்பது போல வாடி போகும்? அக்கினி ஜுவாலை வைக்கோலை பட்சிப்பது போல. எது எதற்கு இரையாகி எரிந்து போவது போல ஜனங்களின் வேர் இருக்கும். சித்தையானது நெருப்புக்கு இரையாகி எரிந்து போவது போல. ஜனங்களின் துளிர் எதை போல் பறந்து போகும்? தூசியை போல். இஸ்ரவேல் ஜனங்கள் எதை வெறுத்தார்கள்? சேனைகளின் கர்த்தருடைய வேதத்தை. இஸ்ரவேல் ஜனங்கள் எதை அசட்டை பண்ணினார்கள்? இஸ்ரவேலிலுள்ள பரிசுத்தருடைய வசனத்தை. கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் மூண்டது எது? கர்த்தருடைய கோபம். கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் கர்த்தர் என்ன செய்தார்? தமது கையை நீட்டினார். கர்த்தர் தமது ஜனங்களை எவை அதிரத்தக்கதாய் அடித்தார்? பர்வதங்கள். எது நடு வீதிகளில் குப்பை போலாகத்தக்கதாக கர்த்தர் தமது ஜனங்களை அடித்தார்? அவர்கள் பிணங்கள். கர்த்தர் செய்த எல்லாவற்றிலும் எது ஆறாமல் இருக்கிறது? கர்த்தருடைய கோபம். கர்த்தர் செய்த எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கோபம் ஆறாமல் எப்படி இருக்கிறது? அவருடைய கை நீட்டினபடியே. கர்த்தர் யாருக்கு ஒரு கொடியை ஏற்றுவார்? தூரத்தில் உள்ள ஜாதியாருக்கு. கர்த்தர் தூரத்தில் உள்ள ஜாதியாரை எங்கிருந்து பயில் காட்டி அழைப்பார்? பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து. கர்த்தர் தூரத்தில் உள்ள ஜாதியாரை பயில் காட்டி அழைக்கும் போது அவர்கள் எப்படி வருவார்கள்? தீவிரமும் வேகமுமாய். கர்த்தர் தூரத்தில் உள்ள ஜாதியாரை அழைக்கும் போது அவர்களில் எப்படிப்பட்டவர்கள் இல்லை? விடாய்த்தவனும் இடறுகிறவனும் தூங்குகிறவனும் உறங்குகிறவனும். தூரத்திலுள்ள ஜாதியாரில் ஒருவனுடைய எது அவிழ்வது இல்லை? இடுப்பின் கச்சை.
தூரத்திலுள்ள ஜாதியாரில் ஒருவனுடைய எது அறுந்து போவது இல்லை? பாதரட்சைகளின் வார். தூரத்திலுள்ள ஜாதியாரின் எது கூர்மையாய் இருக்கும்? அம்புகள். தூரத்திலுள்ள ஜாதியாரின் எது நாணேற்றினவைகளுமாய் இருக்கும்? வில்லுகளெல்லாம். தூரத்திலுள்ள ஜாதியாரின் எது கற்பாறையாக எண்ணப்படும்? குதிரைகளின் குளம்புகள். தூரத்திலுள்ள ஜாதியாரின் எது சுழல் காற்றுக்கு ஒத்தவைகளாய் இருக்கும்? உருளைகள். தூரத்திலுள்ள ஜாதியாரின் கெர்ச்சிப்பு எதை போல் இருக்கிறது? சிங்கத்தின் கெர்ச்சிப்பு போல் இருக்கிறது. யார் பாலசிங்கங்களைப் போல கெர்ச்சிக்கிறார்கள்? தூரத்திலுள்ள ஜாதியார். தூரத்திலுள்ள ஜாதியார் எதை எப்படி தப்புவிக்கிறவன் இல்லாமல் எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள்? உருமி இரையை பிடித்து தப்புவிக்கிறவன் இல்லாமல் அதை எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள். தூரத்திலுள்ள ஜாதியாருக்கு விரோதமாய் எப்படி இறைவார்கள்? சமுத்திரம் இறைவது போல. தூரத்திலுள்ள ஜாதியாருக்கு விரோதமாய் சமுத்திரம் இறைவது போல் இறையும் போது தேசத்தில் எது உண்டாயிருக்கும்? அந்தகாரமும் வியாகுலமும். அந்தகாரத்தின் மேகங்களினால் எது இருண்டு போம்? வெளிச்சம். Thank you. Amen.